நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் இப்போ ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்க போகுதுங்க. ஆனால் இந்த தருணத்தில் தான் நம்ம நாகு சரப்பாம்பு நாகு இருக்காங்களா, அவங்க வேற லெவலில் ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ஐயோ என்ன நடந்துச்சு, இப்படியா, உண்மையா இது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக கேள்வி கேட்குறாங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் மகன் இந்த மாதிரி திடீர்னு மயக்கம் போட்டு வந்துட்டா சீரியஸ் ஆகிறான்னு சொல்லிட்டு அப்படியே மாலையை தூக்கி போட்டு ஐயோ என் மகளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு பக்கம் நம்ம தலைவன் விஜய் ஓடுறாரு. ஒரு பக்கம் காரில் வரும்போது, ஏன் விஜய் உனக்கெல்லாம் என்ன ரஞ்சிதம், எப்போ என்ன கல்யாணம் பண்ணுறது, எப்போ உங்க சொத்து அனுபவிக்கிறதுங்கிறத தவிர என் பொண்ணு மேலே யாருக்குன்னு அக்கறை இருக்கா? என் பொண்ணு மேலே அக்கறை படுறதுக்கு ஒரே ஒரு ஆள் தாங்கிறாங்க. அவங்களையும் நான் மிஸ் பண்ணிட்டு இப்போ தொலைச்சிட்டு நின்று இருக்கேன். என் வாழ்க்கையில நான் பண்றது எல்லாமே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நச்சு நச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ரஞ்சிதன் ஒரு பக்கம் எதுவுமே பேச முடியாம இது எல்லாமே அந்த நாகுவோட வேலையை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு பரபரப்பா உள்ள போறாங்க. வாட்ச்மேன் தானே, என்னப்பா என்ன சார் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் பொண்ணுக்கு ஏதோ ஆச்சுன்னு ஃபோன் பண்ணாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சார் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, பதட்டப்படாதீங்க, பொறுமையா போய் பாருங்கன்னு சொல்லிட்டு உள்ள போனோம். உள்ள போய் பார்த்தா ஒண்ணுமே நடக்கல. என்னடா இது கூத்து, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி உள்ள போயிட்டு அசாத பாக்குறாங்க, நல்லாவே இருக்காங்க. சரி ஓகே எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வருது. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நடந்து நடந்து போச்சு, ஆனது ஆச்சு, போனது போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காங்க. சரி வரேன் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச விஷயம் எதுவுமே இன்னும் நடந்து முடிக்கலைங்க. எல்லாமே இப்பதான் பரபரப்பா போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிருக்காங்க. அதே சமயத்துல கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அவங்க போயிட்டு மல்லி கிட்ட கேக்குறாங்க, மல்லி இதோ பாத்துக்கோ, என் குழந்தைய பார்த்ததுக்கு யாருமே எனக்கு செட் ஆகல, நீ தான் கரெக்டா இருப்ப, வாங்க சார் வாங்க, நான் வீட்டுக்கு தேடி வந்தா என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி அனுப்பிங்க, இப்போ நீங்களே வந்து கொஞ்சம் உடனே சொல்லுங்க சார் சொல்லுங்க விஜய், என்ன உங்க கூட வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாருமா, என்னை பார்த்தா நாய் மாதிரி தெரியுதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கேவலமா பேச ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. நடந்து நடந்து போச்சு, ஆனது ஆச்சு, போனது போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்ம யோசிச்சுன்னு போயினே இருக்கணும். அதை விட்டு மோட்டிவேஷனே இல்லாத ஒரு செடி எப்படி பலிங்க சொல்ல, ஒரு மரம் செடி இருக்குல்ல, அதுக்கிட்ட போய் நம்ம டெய்லி பேசணுங்க. ஏன்னா அதுக்கு ஒரு உணர்ச்சி இருக்குது, அதுக்கிட்ட பலிஞ்சா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுறது மூலம் அது ஒரு பக்கம் புத்துணர்ச்சி அடையும். ஆனால் இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியலைங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து மென்டலாக பேசினிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையோட இயற்கை இருந்தால் எல்லாமே நமக்கு சாத்தியமாகும், எல்லா சாத்தியக்கூறும் ஒரு பக்கம் வாய்ப்பாகும். இதை நானும் ஒரு பக்கம் தெரிவிச்சுக்கிறேன். சரி ஓகே கைஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க வந்து சரி நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், எனக்கு அரவிந்த் வேணாம் விஜய் தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. மல்லியோட அண்ணனும் போயிட்டு, ஏமா நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன்னா, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் தடுத்துட்டேன்னா சொல்லுமா, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமா அண்ணன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சொல்லிடுறாங்க. முடிஞ்சது சொல்லி, இனிமே என்ன பண்ண போற காலி போடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ஆகிப்போச்சு. தன் வாயே தனக்கு சும்மா சொல்லுவாங்க, தான் வாயை விட்டு தானே மாட்டிக்கின கதையா ஒரு பக்கம் வாயை விட்டு இவரே மாட்டிக்கினாரு. இப்போ என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு, சேர்த்து வைப்பாரா சேர்த்து வைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பலகட்ட ஒரு இதில் போயின்னு இருக்கு. என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, இப்படி அப்படி ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, என்னென்ன பண்ணலாம், ஏது எது பண்ணலாம்னு சொல்லிட்டு பொறுமையாக பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல பாருங்க. அது என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.